வணக்கம், நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம R R B group D exam clear பண்ணி நம்ம திருச்சிராப்பள்ளி பொன்மலை ரயில்வே ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க திரு மாரியப்பன் அண்ணன் அவர்களை தான் இப்போ நேர்காணல் பண்ண போகிறோம். வாங்க, அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணே, உங்களை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
வண வணக்கம் நண்பர்களே. நான் வந்து பிரதர் சொல்ல போ சொன்னது போல் என்னுடைய பேர் மாரியப்பன். பொன்மலை ரயில்வே ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக நான் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எப்படின்னா two thousand nineteen group D call for பண்ணாங்க. அந்த கால்ஃபரில் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி டூவில் எக்ஸாம் அப்ளை பண்ண, அதாவது எக்ஸாம் வந்து நடந்துச்சு. எக்ஸாம் நடந்து அதுக்கப்புறம் டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி டுவெண்ட்டி ஃபோரில் தான் நான் வந்துட்டு ரெக்ரூட் ஆனேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும் ஒரு கேஸ் போயிட்டு இருந்துச்சு. அதனால் ஒன் இயர் கேப் முடிஞ்சிருச்சு. மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே அப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. நாங்கள் ஒன் ஒன் இயர் கேப் ஆகி அப்பாயிண்ட் ஆனோம். இப்போதைக்கு நான் வந்துட்டு ரயில்வே ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டில் என்னுடைய டெசிக்னேஷன் வந்துட்டு ஹெல்ப் டெஸ்க்காக வேலை பார்த்துட்ருக்கேன். Because நான் வந்துட்டு விஷுவலி சேலஞ்சு கேட்டகரியில் வந்துட்டுருக்கேன். அதனால எனக்கு டெஸ்க் ஜாப் கொடுத்துருக்காங்க. இதுதான் என்னுடைய பற்றின இன்ட்ரொடக்ஷன்.
அப்புறம்ண்ணே, உங்களுடைய ஸ்கூல் லைஃப்லேருந்து எப்படி கடந்து வந்தீங்க, காலேஜ் லைஃபு, அதுக்கப்புறம் அந்த உங்கள் காலேஜ் லைஃப் வரைக்கும் சொல்லுங்கள் கொஞ்சம்.
நான் என்னுடைய ஸ்கூல் லைஃப் சொல்லணுன்னா from first standard to twelfth standard Manapparai government higher secondary ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் யூஜி, அதாவது government arts and science college கரூரில் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன். அதுக்கப்புறம் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்துட்டு பாண்டிச்சேரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போனேன். அதுக்கப்புறம் பிஎட் படிக்கணுமே, சரி ஏதாவது ஒரு ப்ரொஃபஷ்னல் கோ கோர்ஸ் கையில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில சமுதாய அறிவுரை ப்ளஸ் பேரண்ட்ஸோடைய அட்வைஸு, டீச்சர்ஸ் அட்வைஸு அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு பிஎட் படித்தேன். ஏன்னா அது ஒரு தொழில் பட்டய படிப்புனால பிஎட் படிக்கிறதுக்காக புதுக்கோட்டை அரசு கல்வியியல் கல்லூரியில் பிஎட் முடித்து டுவெண்ட்டி ஒன், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் முடித்தேன். அதுக்கப்புறமே I am started to preparing for this competitive exam. Because அந்த பீரியட் வந்துட்டு ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்
எஸ் தம்பி, ஆமாம்.
அப்படின்னால நான் வந்துட்டு சரி படிப்போம், டிஎன்டி டிஎன்டிஆர்பி அண்ட் டிஎன்பிஎஸ்சி படிப்போம், பை the வே ரயில்வேவும் படிப்போம். Because எது நமக்கு வந்துட்டு ஈஸியஸ்ட் ஈஸியஸ்ட்டாக இருக்குதோ அதை வந்துட்டு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வந்துட்டு we have to get the ஜாப்னு வந்துட்டு நான் வந்துட்டு ரயில்வே அப்ளை பண்ணி எனக்கு எனக்கு வேலை கிடச்சிச்சு. ரயில்வே குரூப் டியில் ரயில்வே ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக வேலை கிடச்சிருக்கு.
அப்படின்னா இப்போ நார்மல் கேட்டகரியாக இருக்கும்போதே நிறையா ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுறோம் இப்போ உள்ள காலகட்டத்தில். இப்போ நீங்களே ஒரு விஷுவல் இம்பேர்ட் பர்சனாக இருந்து உங்கள் லைஃப்பில் எப்படி ஸ்ட்ரகிள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஸ்கூலில் படிச்சீங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி வந்து, ஏன்னா ரொம்ப உண்மையிலே ரொம்ப ஒரு இதெல்லாம் லைஃப்பில் ரொம்ப ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுங்கள்.
ரியலி ப்ரோ, it's நான் வந்து அதில் சொல்லணும்னா, நீங்களாம் ஸ்ட்ரகிள்ன்ற வேர்டு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ.
நான் வந்துட்டு from my life top to bottom I struggle with struggle.
ம்.
நான் வந்துட்டு என்னுடைய ஸ்ட்ரகிளுக்கு கணக்கே கிடையாது. என் நம்பர் ஆஃப் ஸ்ட்ரகிள் எனக்கு இருந்தது. ஏன்னா நான் படித்தது வந்துட்டு நான் விஷுவலி சேலஞ்சு அப்படின்றதுனால நான் வந்துட்டு படித்த பள்ளி படிப்பு எல்லாமே பார்வையற்றோருக்கான சிறப்பு பள்ளி கிடையாது. சக மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வியில் தான் வந்துட்டு என்னுடைய பள்ளி படிப்பெல்லாம் முடித்தேன்.
ம். ம்.
அதாவது அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மணப்பாறை. நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு கண்ணில் கண் எந்த வித குறைபாடு இல்லாதவங்க படிக்கக்கூடிய பள்ளியில் தான் நானும் வந்துட்டு ஒருங்கிணைந்த கல்வி மூலமாக நான் வந்துட்டு என்னுடைய பள்ளி படிப்பை முடித்தேன்.
ம்.
பள்ளி படிப்பு மட்டும் இல்லை, பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பு எல்லாமே வந்துட்டு சக மாணவர்களோடு தான் நான் இணைஞ்சு படித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பன் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஒரு நண்பர் எனக்கு வந்துட்டு அறிமுகமானார். அந்த நல்ல நண்பர். அவர் மூலமாக தான் எனக்கு வந்துட்டு அந்த போட்டித் தேர்வு அப்படின்ற ஒரு அறிமுகம் எனக்கு கிடச்சிச்சு. அவர் எனக்கு நிறையா விதமான அறிவுரையெல்லாம் வழங்கி போட்டித் தேர்வுக்கு எப்படிலாம் படிக்கணும் அப்படின்னு அவராகவே எனக்கு சொல்லிக் கொடுத்து, அவரே தேர்வு எழுதியும் கொடுத்து எனக்கு வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு வேலையில் இருக்கேன். எந்த எந்த தேர்வு எந்த வினாக்கு எப்படி விடையளிக்கணும், எந்த மாதிரியான வினாவெல்லாம் படிக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லிக் கொடுத்து தேர்வு எழுதி தந்தவர் என்னுடைய நண்பன் லோகேஷ். இப்போ வந்துட்டு நானும் still I am preparing for various competitive exams because I am working in Group D. My essential qualification is M A B Ed. So I am preparing for railway school exam and as well as a U P S C exam. உங்களுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு நல்ல இ சோர்சஸ் எல்லாம் இருக்குது. நாங்கள் when we are studying that time there was no medias and there was no internet, but it was available but not much.
ம்.
நல்லா இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு எங்ககிட்ட இ சோர்சஸ்லாம் இல்லை. Even we struggle to study because we need to get a job.
yeah yeah.
அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நாங்கள் வந்துட்டு படித்தோம்.
நீங்கள் எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க? அது ரயில்வேக்கு சிலபஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு, எந்த மாதிரி இருந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்ட் பசங்களுக்கு சொல்லுங்கள்.
நம்மளுக்கு வந்துட்டு போட்டித் தேர்வுன்னு எடுத்துக்கிட்டாவே மத்திய பணியாளர் தேர்வு மையம், அதுக்கப்புறமேட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்னா மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இங்கிலீஷ் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
But in railway there is no English language and also there is no any other language. So இப்போ என்னென்ன நம்ம படிக்கணும் அப்படின்னா சயின்ஸு, மேக்ஸு, ஜிஎஸ், ஜிகே.
ம்
அந்த அதாவது ஜிஎஸ்னாவே எல்லாமே சயின்ஸ் கவர் ஆயிரும், science and social science cover ஆயிரும். ஜிகே கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்கப்புறம் இந்த சோசியல், அதாவது ஸ்டாட்டிக் ஜிகே, இது மாதிரிலாம் படிக்கணும். அதில் எதை படிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக இந்த யூடியூப் சோர்சஸ், சில யூடியூப் சேனல்லாம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜிகே டுடே, அதில் வந்துட்டு ஜிகே அண்டு ஜிஎஸ்ஸை வந்துட்டு கவர் பண்ணுவாங்க.
ம்
அது வந்துமே டாபிக் வைஸை க கவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆப்டி அண்ட் ரீசனிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடா டூ ஃபோர் செவன் உங்களுக்கெல்லாம் நல்லா பரிச்சயப்பட்ட ஒரு யூடியூப் சேனல். அதுக்கப்புறம் நல்ல ஒரு அதுக்கப்புறம் C W J, this kind of channels வந்துட்டு நாங்கள் ரெஃபர் பண்ணி ஒலி வடிவில் வந்துட்டு நாங்கள் ஆடியோஸை வந்துட்டு எங்களால் எவ்வளோ எவ்வளோ அந்த அளவுக்கு கேதர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேதர் பண்ணி இப்போ வந்துட்டு ஒரு பணித்தேர்வில் தேர்வாகி நான் வந்துட்டு ரயில்வே குரூப் டியில் ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் முடிஞ்ச சாதனையை நானும் சாதிக்க முடிஞ்சதுனால நான் எனக்கு இப்படி வேலை கிடச்சிருக்கு.
ம்
என்னால் கூட சாதிக்க முடியும்னா கண்டிப்பாக உங்களாலையும், you people also can achieve as much you can.
Correct.
So this is what I would like to inform you. In the nowadays uh, there are various competitive exams are coming and going. So as a Tamil Nadu people, you have to be aware of uh, all the competitive exams. அது வந்துட்டு whether you are getting qualified or not, you should not worry, because once you are getting some experience, then only you can study for some other exams.
Definitely.
உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு எக்ஸ்ப்ளோர் கிடைக்காது. ஒரு எக்ஸ்ப்ளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ப்ளோர் கிடைக்கும். நீங்கள் ஒரு டிஎன்பிஎஸ்சியே இருந்தாலுமே இப்போ நம்ம தமிழ்நாடு மக்கள் என்னென்ன நம்புகிறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பி, டிஎன்யூஎஸ்ஆர்பி இது மட்டுமே நம்புகிறாங்க. நம்புகிறாங்கன்னா இதுக்கு மட்டுமே ஒரு ஹெவி கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. மத்திய பணியாளர் தேர்வாளர் நடத்தக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோ, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டோ, இல்லை Institute of Banking Personnel Selection, Food Corporation of India, Life Insurance of Corporation, அவங்க வந்துட்டு this this these are the various competitive exams are calling from the central government recruitment. So as a பீப்புளாக நீங்கள் தமிழ்நாடு பீப்புளாக நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்து நல்லா சீக்கிரமாக வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஏன்னா இங்கே இந்தியன் ரயில்வேல majority people are working from North Indians. Because அவங்க எப்படின்னா பத்தாவது பன்னெண்டாவது படிக்கும்போதே அவங்க ஒரு நிர்ணயம் வச்சுக்கிறாங்க.
Correct correct.
ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், அதாவது ஒரு ஷார்ட் டைம் டார்கெட்டுன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க, லாங் டைம் டார்கெட்டுன்னு வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்டொமக்கை ஃபில் பண்ணுறதுக்காக ஷார்ட் டைம் டார்கெட்டை ரீச் பண்ணிவிட்டு அப்புறமே மெல்ல மெல்லமாக அவங்களால டைமை கீப்பப் பண்ணி அவங்களோட லாங் டைம் டார்கெட்டை ரீச் பண்ணுறாங்க.
ம்
அதுபோல் ஆஸ் அ பீப்புளாக நீங்களும் you have to have a two type of goal. One is a short time target and second one is a long time target. உங்களால் ரீச் பண்ணுறப்ப ரீச் பண்ணுங்கள். Meanwhile you try to reach your short time target because you need to fill your stomach as well as you can take care of your family. Because of financial burden, better we can do some job until we settle somewhere. That is what we would like to inform you. இப்போ கூட வரக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்தக்கூடிய என்டிபிசி, குரூப் டி, அதுக்கப்புறம் ஏஎல்பி, அதுக்கப்புறம் மினிஸ்டீரியல் அண்ட் ஐசோலேட்டட் கேட்டகரி, இந்த மாதிரியான வேகன்சிலாம் மிஸ் பண்ணாதீங்க. At least you try to write that exams, then you can get the experience as well as you can uh, you yourself can come to know all the notification from the railway recruitment board. ஏன்னா நம்ம ம- சொல்லுவோம் ஹிந்திக்காரங்க மட்டுமே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கன்னா அவங்களுடைய முழு மு- அவங்களுடைய முழு கோல் வந்துட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ம். அப்புறம் சார், ஆமாம் ஆமாம் சார், நிறையா நம்மளுடைய தமிழக இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னா, ரயில்வே அப்படின்னாலே ஹிந்திக்காரர் தான் எடுப்பாங்க, வட மாநிலத்தவர்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயே வந்து பார்த்துட்டு, நீங்கள் தமிழா ஹிந்தியா, தமிழ் தமிழ்காரங்களாம் வந்திருக்கீங்களே, இருக்காங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க.
நம்ம
இதில் அவரோட மைண்ட் செட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, ஒரு ரயில்வேனா ஹிந்திக்காரங்களாம் வர இருப்பாங்க அப்படிங்கிறது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது including fifteen languages, sorry including Tamil fifteen languages வந்துட்டு நம்ம தமிழ் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸையும் நம்ம வந்துட்டு எழுதலாம். அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரி பண்ண தேவையில்லை. ஆஸ் அ தமிழ்நாடு மக்களாக என்னென்னா நம்ம என்ன செய்யணும்னா, we have to prepare and write for the exams and also we have to be aware of all those examination including R R B.
R R B.
அந்த ஆர்ஆர்பிலே உங்களுக்கு என்னென்ன ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, லாங்குவேஜ் கிடையாது, செக்ஷனல் கட் ஆஃப் கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஓரல் கட் ஆஃப் ரீச் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வேலைக்கு வந்துடலாம்.
Correct correct.
அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்குது, அதாவது உடல் தகுதி தேர்வு. இப்போ வந்துட்டு ஒரு குரூப் டி பாஸ் பண்ணீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமில் கொஞ்சம் மார்க் எடுத்துகிட்டு உடல் தகுதி தேர்வுன்னு சொல்லுவாங்க, physical எஃபி efficiency test, P E T.
ஆமாம், Running running weight lifting அந்த இருக்கும்.
ஆ இது மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான எக்ஸாமை நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டனில் கம்மியாக மார்க் இருந்து சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு நீங்கள் குவாலிஃபைடாக இருந்தீங்கன்னா அப்போதைக்கு உங்களுக்கு பிஇடி நல்ல ஒரு நல்ல உங்ககிட்ட ஒரு ரன்னிங் இது மாதிரி இருந்துச்சுன்னா definitely you are eligible to get the job, you will definitely get the job.
உங்களுக்கு ஒன்றும் கை கொடுக்காட்டியாலும் ஒன்று கை கொடுக்கும். ஒன்று ரிட்டன் டெஸ்ட்டு கை கொடுக்கும், இல்லாட்டினா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு கை கொடுக்கும். போத் டெஸ்ட்லேயே வந்துட்டு ஒரு ஓரளவுக்கு மினிமம் கட் ஆஃபில் ரீச் பண்ணிட்டீங்கன்னா definitely there is a chance to get a job.
Okay.
So
அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் கேட்டகரிக்கு ஃபிசிக்கல் கிளியர் பண்ணி வந்துடுறாங்க. அப்போ உங்களை மாதிரி விஷுவல் இம்பேர்ட் பர்சனாக இருக்கட்டும், இல்லை எல்ஹெச் இந்த மாதிரி பர்சனாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் எப்படி ஃபிசிக்கல் பற்றி எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் ஆ பரவாயில்ல. ஆமாம், அந்த சொல்கிறத நான் மறந்துட்டேன்.
ம்.
அதாவது மாற்றுத்திறனாளி போட்டித் தேர்வுகளுக்கு வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டு is exempted, விலக்களிப்பு from the railway recruitment board.
ஆ.
யாராக இருந்தாலும், எந்த கேட்டகரியான டிசபிலிட்டி கேட்டகரியாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு அந்த உடல் தகுதி தேர்வு வந்துட்டு விலக்களிப்பு. யாராவது மாற்றுத்திறனாளி போட்டித் தேர்வுகள் யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் தகுதி தேர்வு கிடையாது. தாராளமாக எழுத்து தேர்வு மட்டும்தான், அதாவது ரிட்டன் டெஸ்ட் ஒன்லி. ஸோ நீங்கள் ரிட்டன் டெஸ்ட்டை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் that is more than enough. As a மற்ற எல்லாருமே ரிட்டன் டெஸ்ட்டுக்கும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கும் ப்ரிப்பேர் ஆகணும். பட் ஆனால் விமனுக்கு வந்துட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் கொஞ்சம் தளர்வு கொடுக்குறாங்க. அதாவது இப்போ வந்துட்டு மென்னுக்கு வந்துட்டு ஒரு ஆயிரம் மீட்டர்னால் விமனுக்கு வந்துட்டு அதில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க.
டைமில் ரிலாக்ஸேஷன்.
ஆ டைம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு கேர்ள்ஸ் வந்துட்டு லிமிட்டடாக இருக்காங்க. தமிழ் கேர்ள்ஸு ரொம்பவும் லிமிட்டடாக இருக்காங்க க நம்ம ரயில்வேல.
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் கேர்ள்ஸை விட, கேர்ள்ஸ்ன்னு சொல்கிறத விட பாய்ஸ் நம்மளோட தமிழ் இளைஞர்களே பார்த்தீங்கன்னா க எண்ணு ரெண்டு அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
ம் ஆமாம்,
அதுங்கும்போது இன்னும் பெண் பெண்களை பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மி, ரொம்ப கம்மி.
ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
ஆமாம்.
அது வந்துட்டு லோக்கோ பைலட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ட்ரெயின் ஸ்டேஷன் மாஸ்டர், அதுக்கப்புறம் ட்ராக் மெயின்டெனரு, நிறையா பேர் வந்துட்டு ஹிந்தி பீப்புளாக இருக்காங்க.
ம். ம்.
நம்ம தமிழ் மக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்காங்க.
ம்.
ரயில் வந்துட்டு நம்மளுடைய மத்திய சர்க்கார், அதனால நீங்கள் பயப்படாமல் நம்ம மத்திய சர்க்கார் நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொதுத்துறை நிறுவனம், அதுவும் பெரிய வர்த்தகம், அது எதுனா நம்மளோட ரயில்வே.
ம்.
ஒரு ஃபுல்லாக ஒரு thirteen to fourteen fourteen lakhs வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. அது ஒரு பெனிஃபிட் என்னென்னா, ரயில்வேக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு மெடிக்கல் கவர் ஆயிரும், ஸ்கூல் கவர் ஆயிரும், உங்கள் ஃபேமிலி அண்ட் அதாவது உங்களுடைய பிளட் ரிலேஷன்னா உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஒய்ஃபு, விமனாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்டு, உங்களுடைய சைல்டு, உங்களுக்கு எல்லாருக்கும் மெடிக்கல் கிளியர் ஆயிரும். மீன்ஸ் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ரயில்வேக்குன்னு தனியாக ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ரயில்வே ஹாஸ்பிட்டலில் தான் நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்படின்றதுனால நீங்கள் வந்துட்டு வேலைக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மருத்துவமனையால், நல்ல டாக்டர்ஸால் நீங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரயில்வே பாஸ் இருக்குது, ரயில்வே ஸ்கூல் இருக்குது, நிறைய
கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் வேறு நம்மளுக்கு சீட்டு உண்டு.
ஆமாம், சீட்டு உண்டு. எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கேந்திர வித்யாலயா அண்ட் நவோதயா வித்யாலயா இந்த ஸ்கூல்லலாம் படிச்சிங்கன்னா, எந்த ஸ்கூலில் படித்தாலும் உங்களுக்கு வந்துட்டு கல்விக்கு கட்டணமும் கொடுத்துருவாங்க இயர்லி ஒன்ஸு.
இதுலேயும் சீட்டு உண்டு. இல்லை நம்ம ஆமாம். ம்
அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸு தீபாவளி போனஸ் கொடுப்பாங்க.
ஆ
நிறையா உங்களுக்கு தருவாங்க.
ஆ
நீங்கள் வந்துட்டு சப்போஸ் குரூப் டியாக வந்துட்டிங்கன்னா அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு degree basic qualification essential qualification இருந்துச்சுன்னா ரயில்வே நடத்தக்கூடிய ஜிடிசி அண்ட் எல்டிசி, அதாவது டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எக்ஸாமை நீங்கள் குவாலிஃபைட் ஆனீங்கன்னா டெக்னிக்கல் லைனில் போனாலும் போகலாம்.
ம் ம்
நான் டெக்னிக்கல் லைனில் கிளரிக்கல் கேடரில் போயிட்டு junior clerk and senior clerk, அதுவே ஆஃபீஸ் சூப்பரண்ட்டு, அதுக்கப்புறம் gazetted officer, assistant personnel officer, technical லைனில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரு, அதுக்கப்புறமேட்டுக்கு இது வேறு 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 லெவலில் நீங்கள் போகலாம்.
கண்டிப்பாக.
சப்போஸ் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா this kind of opportunities are available from the railway. So kindly you utilize for this opportunity. Uh, This is what I would like to inform you, my dear Tamil friends.
ம்.
Thank you.
நண்பர்களே பாருங்கள், நம்முடைய மாரியப்பன் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவருடைய லைஃப்பில் ஃப்ரம் சைல்ட்ஹுட்லேருந்து என்னென்ன ஸ்ட்ரகிள் ஃபாலோ பண்ணி வந்து இப்போ அவரும் ஒரு மத்திய அரசு ஊழியராக, அது முக்கியமாக ரயில்வே துறையில் ஒரு எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் பட்ட கஷ்டத்துக்கு அவருக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அவர் பட்ட கஷ்டத்தினால. ஸோ உங்களாலும் கண்டிப்பாக வர முடியும். ஸோ கண்டிப்பாக நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம தமிழக இளைஞர்கள் ரயில்வே துறையில் அதிகம் பேர் வரணும். நம்மளுடைய மைண்ட் செட் இன்னும் மாற்றணும். அதாவது ஒன்லி நம்ம வந்து அதுக்காண்டி ம நம்ம மாநிலத்தை துறை தேர்வுகளை பற்றி குறை சொல்லதுக்கோ அவங்களையும் சொல்லலை, அங்கே விட்டு நம்மளும் அடுத்த லெவலுக்கும் வரணும். ட்ரை பண்ணுங்கள். அதை மட்டும் ஒரு இதை பற்றி நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஸோ மத்திய அரசில் ரயில்வே மட்டுமல்ல, எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், சார் வந்து நிறையா டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியாத டிபார்ட்மெண்ட்லாம் சார் நிறையா சொல்லியிருந்தாங்க. சார் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள், நல்ல வெல் எஜுகேட்டட் பர்சன். ஸோ கண்டிப்பாக அண்ணனால் முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. அதே போல் உங்களாலும் முடியும். நம்மளோட லாட் ஆஃப் சோர்ஸ் இருக்குது, நிறையா மொபைல் எடுத்தாலே வருது, அவ்வளோ சோர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிங்க. இது போக ஏதாவது உங்களுக்கு எக்ஸாம் ரிலேட்டடாக டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது போக ஏதாவது மெசேஜ் ஏதாவது பர்சனல் கான்டாக்ட் பண்ணாலும் என்னோடய இன்ஸ்டா ஐடியையும் அதை கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க, நன்றிண்ணே.
வணக்கம். வணக்கம்.